பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்துக்களை, சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை என்பது, இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு என்னன்னா, இஸ்லாமிக் இன்டலெக்சுவல் ரிஃபார்ம்ஸ், அதாவது சிந்தனை சார்ந்த மறுமலர்ச்சியை நம்ம சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலம். அதாவது கல்வி மறுமலர்ச்சி, இஸ்லாமிய கல்வி மறுமலர்ச்சி காலத்தினுடைய மிக அவசியமான விஷயம். ஏன்னா இஸ்லாமிய சமூகம் என்பது ஏதோ நேத்து உருவான ஒரு மார்க்கம் அல்ல. எல்லா நிலையிலும் எல்லா காலங்களிலும் ஒரு வலிமையான கட்டமைப்பை எல்லா துறைகளிலும் ஏற்படுத்திய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இப்ப இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பணி என்னன்னா, இஸ்லாமிய கல்வி மறுமலர்ச்சியை நோக்கி நம்ம நகர்த்தக்கூடிய ஒரு திட்டத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்த முயற்சிக்கணும். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு எல்லா மஹல்லாக்கள்லையும் எல்லா ஊர்கள்லையுமே உயர் கல்வி வழிகாட்டி நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடக்குது. பலதரப்பட்ட சிந்தனை சார்ந்த மக்கள் அதுல ஈடுபட்டு நம்முடைய நேரங்களை, காலங்களை, அவங்களுடைய பொருளாதாரத்தை செலவழிச்சு வருங்கால சமூகத்தை, இளைஞர்களை உயர்கல்வி படித்த, டாக்டரேட் படித்த, ஆய்வு சார்ந்த படிப்பை படித்த சமூகமாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய முயற்சிகள் எடுக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். ஆனால் அப்படி அந்த உயர்கல்வியை நோக்கி நகர்த்தும் போது நம்முடைய மனநிலைகள் எவ்வாறு இருக்கணும், நல்லா விளங்கிக்கணும். நம்முடைய கல்வி முறைக்கும் இந்த உலகத்தினுடைய கல்வி முறைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய கல்வி முறை என்பது அது நம்மளை வளர்த்து கொள்வதற்காக அது நம்மளை உருவாக்காது, மாறாக சமூகத்தை உருவாக்குறதுக்கு தான் அது தன்னை வளப்படுத்துக்கும். இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் நாங்க சமூகத்தை படிக்க வைக்க கூடாது, மாறாக இந்த உலகத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம சமூகத்தை படிக்க வைக்கணும். அப்ப எப்படி அந்த மனநிலையை நம்ம ஏற்படுத்தணும்னா, இந்த உயர்கல்வி நிகழ்வு கொடுக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு விஷயத்தை ரொம்ப நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய விழுமியங்கள், அதாவது the value of Islam, Islam வந்து எதன் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம விளங்கி அதை மையப்படுத்தி தான் நம்முடைய மாணவ சமுதாயத்துக்கு, நம்முடைய பெண் சமூகத்துக்கு, நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு உயர்கல்வி நிகழ்வுகளை கொடுக்கணும். இஸ்லாமிய விழுமியங்கள், அந்த வேல்யூ ஆஃப் islam, இதை கொண்டுதான் islam கட்டமைக்கப்பட்டு ஒரு நீண்ட நெடிய இலக்குள்ள சமூகத்தை உருவாக்குனுச்சு. இப்ப அந்த மனநிலைகளோடு தான் நம்ம சமூகத்தை உருவாக்கணுமே தவிர, இந்த உலகத்தை அடையதற்கோ இல்லை இந்த மெட்டீரியலிஸ்டிக் சதவாத கொள்கை, பொருள் பொருள்வாத கொள்கை, அதை நோக்கி நகர்த்தக்கூடிய மனநிலையை நம்முடைய வருங்கால சமுதாயத்துக்கு உருவாக்கிடக்கூடாது. இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதி.
ஸோ இஸ்லாமிய விளியம விழுமியங்கள் எதை கொண்டு இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஆறு விஷயங்களை கொண்டு இஸ்லாமிய விழுமியங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்குது. நம்முடைய முன்னோர்கள் அப்படித்தான் கட்டமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று, அல்லாவும் அவனுடைய கலாமும். நம்ம எப்ப பேசினாலும் நம்முடைய சமுதாயத்திட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஈமானிய உணர்வுகள் தான் நம்மளை பாதுகாக்கும். அல்லாஹுடைய கலாம், அவனுடைய குர்ஆன் தான் நமக்கு வழிகாட்டி. அதனுடைய தொடர்புல அதனுடைய கட்டமைப்புல தான் நாம சமுதாயத்தை உருவாக்கணுமே தவிர, மாறாக நாம வந்து இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிடக்கூடாது. இந்த படிப்பு நம்மளை எந்த நிலையிலும் உலகத்தினுடைய சுதவாத பொருளாதார பொருள்வாத கொள்கைக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற கருத்தியலை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்போ முதலாவதாக இஸ்லாமிய விழுமியம் என்பது அல்லாவும் அவனுடைய கலாமும். இதை நாங்க பாதுகாக்கணும், இதை நாங்க வலுப்படுத்தணும், இதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம ஏற்படுத்தணும். மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா ஏக இற கொள்கை தௌஹீத் அப்படிங்கிற சிந்தனை தான் நம்முடைய கல்வியினுடைய முதல் அடிப்படை. இந்த ரேஷனல் நாலேஜ், அதாவது பகுத்தறிவினுடைய உச்சகட்டம் என்னன்னா அல்லாவை அறியறது தான். நம்மளை படைத்தவனை அறியறதுக்கு பேரு தான் பகுத்தறிவு. அதை நம்ம நம்முடைய மாணவ சமுதாயத்துக்கு கொடுக்கணும். ரெண்டாவது விழுமியம் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சுன்னத்துக்களும், அதாவது நபியும் நபியினுடைய வாழ்வியலையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். எந்த இடத்துல நாங்க அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்தாலும் நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், சமூகத்தினுடைய எல்லா நிலைகளுக்கும் வரணும். ஆனா எதை பேஸ் பண்ணி எந்த அடித்தளத்துல வரணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வாழ்வியலை நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, ஏழைகளை அரவணைக்கிறது, இல்லாதவர்களுக்கு உதவி செய்யறது, மக்களை மன்னிக்கிறது, மனித இனத்தை பாதுகாக்கிறது, இப்படிங்கிற உணர்வுகளோடு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்ப ரெண்டாவது நபியும் நபியினுடைய வாழ்வியலும். மூன்றாவது விழுமியம் என்பது ஆன்மீகமும் ஞானங்களும், தஸ்கியத். நம்மளை நாங்க பரிசுத்தப்படுத்தணும். நம்மளை நாம பரிசுத்தப்படுத்தாம சமூகத்தை பரிசுத்தப்படுத்த முடியாது. இன்னைக்கு உலகத்துல நிறைய படித்தவங்க வந்துட்டாங்க, ஆனா இன்னைக்கு பட்டினி சாவுகள் அதிகமா தான் இருக்கு. உலகத்துல நிறைய தொழில்துறைகள் வந்துருச்சு, உணவுகள் வந்துருச்சு. ஆனா இன்னைக்கும் மக்கள் இரவு நேரங்கள்ல சாப்பிடாம எத்தனையோ கோடி மக்கள் உறவு இரவு உணவுகள் இல்ல, பசியால் வாடுறாங்க, இறந்து போறாங்க. நம்ம பார்க்கதான் செய்யறோம். அப்ப நம்முடைய படிப்புல மூணாவதாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விழுமியம் என்னன்னா, அதாவது தஸ்கியத், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை முறை நமக்கு இருக்கணும். ஞானங்கள், பாவங்கள்ல இருந்து மீண்ட சமூகமாக இருக்கணும். இதை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாலாவது வரலாறுகளும் கலாச்சாரங்களும். எந்த சமூகம் தன்னுடைய வரலாறுகளை மறந்து கலாச்சாரங்களை மறந்து ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், அறிவியல் கட்டமைப்பை நோக்கி நகர்றாங்களோ அவங்க எழுச்சியே படைய அடைய முடியாது. அப்ப அந்த கல்வி முறையில அந்த வளர்ச்சியில நம்முடைய வரலாறுகளையும் கலாச்சாரங்களையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அஞ்சாவது மஸ்ஜிதுகளும் அமல்களும் மிக முக்கியமான ஒரு பகுதி. எதுவாக இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி என்பது மஸ்ஜிதை மையப்படுத்தி இருக்கணும்.
அமல்களை மையப்படுத்தி இருக்கணும், இபாதாத்துகளை மையப்படுத்தி இருக்கணும். வெறுமன எழுச்சி, வெறுமன ரியாக்ஷன் ஒரு மாற்றத்தை உலகத்துல கொடுக்காது. இப்ப எல்லா விதமான வளர்ச்சியும் மஸ்ஜிது சார்ந்து இருக்கணும். நம்முடைய அமல்கள் இறைவனிடத்துல கேட்டு பெறக்கூடிய இபாதாத்துகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆறாவது இஸ்லாமிய விழுமியம் என்பது மிக முக்கியமானது. மதரசாக்களும் கல்விகளும். மதரசாக்கள் இஸ்லாத்தினுடைய கோட்டைகள், அதனுடைய கல்விகள் இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன்ஸ். அப்ப நாம மதரசாக்களையும் அங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி முறைகளையும் நாங்க பாதுகாக்கணும். இந்த ஆறையுமே நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்க எல்லா நிலையிலும் எல்லா விதமான கல்வித்துறைகள்லையும் போகணும். ஆனா இஸ்லாமிய விழுமியங்களை மறந்து, இஸ்லாமிய கலாச்சாரங்களை மறந்து, இஸ்லாமிய வரலாறுகளை மறந்து போயிடக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை, இந்த இந்தியாவை வலுவாக, வளமாக, பலமான நாடாக மாத்தணும். ஆனா எல்லா நிலையிலையுமே நாம நம்முடைய மார்க்கத்தின் மீது தெளிவாக இருக்கணும், அதை புரிந்தவர்களாக இருக்கணும். எல்லா நிலையிலும் மக்களுக்கு நபியினுடைய வாழ்வியலை, சுன்னத்துகளை, மக்களை மன்னிக்கணும், மக்களை ஏற்றுக்கொள்ளணும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும், எல்லா மக்களோடு சகோதரத்துவத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை சொல்லிக் கொடுக்கணும். ஈமான் என்பதே அது அறம் சார்ந்தது, ஒழுக்கம் சார்ந்தது. islam என்பதே அது மனிதர்களுக்கு மனிதர்களை நேசிக்க சார்ந்தது. இப்ப இந்த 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 வேல்யூஸ, இந்த விழுமியங்களை நம்ம நம்முடைய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையுமே கல்வி, உயர்கல்வி நடத்தும் போது இந்த கருத்தியலையும் நம்ம சொல்லிக் கொடுக்கும் போதுதான் நம்ம சமுதாயத்தை நீண்ட இலக்குள்ள சமூகமாக உருவாக்க முடியும், பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட தொடர் முயற்சிகளை அல்லாஹு தாலா தொடர்ந்து எடுக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.